Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். சங்கீதம் புஸ்தகம் தொண்ணூற்றி மூன்று நான்கு. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சமுத்திரத்தின் இரைச்சலை போல அநேக போராட்டங்களும் பிரச்சனையும் எனக்கு மட்டும், என் வாழ்க்கையில எனக்கு மட்டும் வருதே என்ன யோசிக்கிறீங்களா? இந்த உலகத்துல யாருக்குமே இந்த பிரச்சனை வர மாட்டுது, நான் மட்டுமா அதுல மாட்டிக்கிறேன்னு சொன்ன மாதிரி நீங்களே யோசிக்கிறீங்களா? அடிக்கடி உங்க சிந்தனை யோசிக்கிறீங்களா? சிந்தனை அப்படியே அந்த வார்த்தைகள் வந்துட்டே இருக்குதா? ஒரு பயம் வருதா? ஒரு நடுக்கம் வருதா? யோசிச்சு பாருங்க. தேவ பிள்ளை, கடற்கரையில, கடற்கரைனா பீச் உங்களுக்கு தெரியும்ல, நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேல போங்க, ஒன்பது பத்து மணிக்கு போங்க, அதுக்கு முன்னால வெளிச்சம் இருக்கும். ஆனா ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேல போனீங்கன்னா ஐயோ அந்த அலையை பார்க்கும் போது நீங்க அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், அனுபவிக்காதவங்களுக்கு சொல்றேன், ஒரு பெரிய பயம் வரும், ஒரு போராட்டம் வரும். ஏதோ நமக்கு சம்பவிச்சிருமோ, ஏதோ சுனாமியே வந்து நம்ம மேல அப்படியே பாஞ்சிரும், பெரிய பெரிய அங்குள்ள திமிங்கலங்கள்லாம் நமக்கு வந்து விழுந்துரும் சொல்லி ஒரு பயம், நம்மள அலைகள் வந்து நம்ம அப்படி மூடி போயிடுமோன்னு சொல்லி ஒரு பயத்தின் ஆவி வரும். தேவ பிள்ளைகளே, இதை அனுபவிச்சா அவங்களுக்கு தெரியும், அனுபவிக்காத சொல்றேன். தேவ பிள்ளை, இந்த இருளான சக்திகள் இந்த உலகம் முழுவதும் நம்மள பயத்தின் ஆவியை உண்டாக்குற ஆவியில் சுற்றி தெரியுது. அதே மாதிரி இந்த வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில நம்ம, நான் சொன்னேன்ல, என் வாழ்க்கை மட்டும்தான் ஏன் இப்படி மாட்டிக்கிறது, நான் போற இடத்துல என் தொழில், வேலை, ஊழியம் என்னெல்லாம் செய்யறேன், எல்லா இதுலயும் என் வாழ்க்கையில மட்டும் அலை அலையாக போராட்டம் வருது, பிரச்சனை, அப்படியே நான் மூழ்கி போற மாதிரி இருக்குது. ஆனா ஆண்டவர் மூழ்கி போய் விட்டாரா? யோசிச்சு பாருங்க, அவர் மூழ்கி போகவே விட மாட்டாரு. சமுத்திரத்தின் அலைகள், இரைச்சல்கள், இதெல்லாம் எதை குறிக்குது தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் உள்ள போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அந்தகாரத்தின் வல்லமையின் சக்திகளை தான் குறைக்குது. எப்படின்னா வேத வசனத்தை பாருங்க, வேத வசனத்துல என்ன சொல்லி இருக்குது? திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமை உள்ளவர். உங்களுடைய எல்லா நெருக்கடிகளையும் பிரச்சனையும் மாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவராக இருக்கிறார். அவர் நினைச்சா ஒரு நிமிடத்துல இதெல்லாம் மாற்ற முடியும். ஆனா உங்களுக்கு அதை நீங்க முத உணரணும் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் பெரியவர் என்று உணரணும். நீங்க அலைகளை பார்த்தோன்னா, ஓ சாத்தான் நம்முடைய வாழ்க்கையை அழித்து போடுவான், நம்ம அழிஞ்சு போடுவோம், இனி நம்முடைய வாழ்க்கையில இனி முன்னேற்றம் வராது, ஆசீர்வாதம் வராது, என்னை யாரும் என்னுடைய இந்த நிலைமையிலிருந்து மாற்றி கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இயேசு ஒருவராலும் தான் கொண்டு முடியும். இந்த உலகத்தை எந்த மனுஷனோ மனுஷியாலும் உங்களை தூக்கி நிறுத்த நிலைநிறுத்த முடியவே முடியாது. பிள்ளை, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட நம்முடைய ஆசீர்வதிக்கிற, நம்மளை பலப்படுத்துகிறவர், நம்மளை சுகப்படுத்துகிறவர், நம்மளை ஆற்றி தேற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை வல்லமையான ஆவியானவர், எப்படி நம்முடைய எல்லா காரியத்தையும் சரி செய்கிற ஆவியானவர்கிட்ட இந்த நிமிடத்தை நம்ம ஜெபிப்போமா?
ஜெபம் செய்யுமா? நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஜெபிங்க. ஆண்டவர் முழு இருதயத்தோடு ஜெபிங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு மன அழுத்தம், போராட்டம், பிரச்சனைகள் எல்லாம் நொம்பங்கள் நொம்பங்கள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உங்க வெளியே சொல்ல முடியாத அநேக காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, நேற்றும் இன்றும் மாறாதவரே, இந்த அருமையான வேளையிலும் திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் உன்னதத்தில் வல்லவர் என்று சொன்னீரப்பா. வல்லமை மிக்கவர் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் தண்ணீர்களை போல, ஆண்டவரே அலைக்கடலை போல எப்பொழுது மூழ்கி போவோமோ என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை வெளியே சொன்னாலும் பிரச்சனை, வெளியே சொல்லாவிட்டாலும் பிரச்சனை, இந்த காரியம் நான் எப்படி இதுல இருந்து விடுதலை பெற முடியும் கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனையும் மாற்றி போடுங்க தகப்பனே. எந்த நிலைமையில இருந்தாலும், மலை போல பிரச்சனைகள் இருந்தாலும் பனி போல உருள செய்கிற தகப்பன் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து ஒரு விசை ஆண்டவர் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே உங்களை உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிறவர், இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தை திருப்பி கொடுக்கிறவர் ஆண்டவர். எந்த நிலைமையில இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தாலும் ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விசை இரக்கம் பாராட்டுவீராக ராஜா. முழங்கால் குத்தி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு எந்த இடத்துல இருந்தெல்லாம் ஆண்டவர் என்ன நிலைமையில இருந்தாலும் இந்த நிலைமையில இருக்கிறேன்னு வெந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக, ஆற்றுவீராக, தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக ராஜா. உம்முடைய சித்தம் திட்டம் தேவ பிள்ளைகள் வாழ்க்கையை நிலைப்படுத்துவீராகப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளை பிள்ளைகளை தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா அலைகளை போல இல்லை இரைச்சல்கள் பிரச்சனைகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிற தகப்பனே ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. தேவ பிள்ளை வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.